வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி போதை வஸ்து கடத்தல் தொடர்பான செய்தியாக அமைகிறது. ஆம், கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் 11ஆம் திகதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அதிரடியாக மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எமக்கு அறிந்த அளவிற்கு மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அறியாத அளவிற்கு பல கிலோ எடையுள்ள தங்கங்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அப்படி பல பொருட்கள் மற்றும் துறைமுகங்களிலே கூட பல கொண்டெய்னர் அளவிலே கடத்தப்படுகின்ற பல பொருட்கள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பலர் கைது செய்யப்படுகின்றது ஒரு ஆரோக்கியமான விடயம். அந்த கடத்தல்காரர்களை அடக்குவதும் கடத்தலை ஒரு முற்றுப்புள்ளிக்கு கொண்டு வருவதுமாக இந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக உதவி செய்பவர்கள் நிச்சயமாக துறைமுகங்களிலே தொழில் புரிகின்ற ஊழியர்கள், அதிகாரிகள் மற்றும் விமான நிலையத்திலே தொழில் புரிகின்ற அதிகாரிகள், ஊழியர்கள் தான் இதனை கண்டுபிடிப்பதற்கு அதிக காரணமாக இருக்கின்றார்கள் என்றும், அவர்கள் NPP கட்சியினுடைய ஆதரவாளர்களாக இருக்கின்ற காரணத்தினாலும் மேலும் மேலும் இவை இந்த கைதுகளும் இந்த கடத்தல்களும் பிடிபடுகிறது என்று கூறப்படுகிறது. நிச்சயமாக அந்த கடத்தல்களை ஒரு திசைக்கு அல்லது ஒரு முற்றுப்புள்ளிக்கு கொண்டு வருகின்ற அளவிற்கு இந்த ஊழியர்களும் அந்த புலனாய்வு துறையிலே இருக்கின்ற அந்த அதிகாரிகளும் மற்றும் அங்கே துப்புரவு தொழில் செய்கின்ற ஊழியர்கள் கூட இதனை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் இது ஒரு ஆரோக்கியமான விடயம். இருந்தாலும் கூட தொடர்ந்தும் இந்த கடத்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படியானால் இங்கே ஏதோ ஒரு ஊழல் கும்பல் அந்த விமான நிலையத்தில் இருப்பதாக, இன்னும் இருப்பதாக, அதாவது பழைய அரசாங்கத்திலே ஆதரவோடு இயங்கியவர்கள் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்குள்ளும் நடக்கின்ற பொழுதும் அந்த அதிகாரிகளாகவோ ஊழியர்களாகவோ அல்லது சுங்கவரி அதிகாரிகளாகவோ இருப்பதாகவும் அறியப்படுகிறது. அந்த வகையிலே மேலும் மேலும் இதை துப்பு துலக்குகின்ற தொடர்பாக NPP அரசு மேலும் பலரை அங்கே மறைமுகமாக துப்பு துலக்குவதற்கும் பலரை அந்த அதிகாரிகளாகவும் அந்த துப்பு துலக்குகின்ற அதிகாரிகளாகவும் நியமனம் செய்திருப்பதாகவும் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இப்பொழுது, அதாவது இவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு 6, 7, 8 மாதங்கள் ஆகின்றன. அப்படி இருந்தும் இந்த தொடர்ந்தும் இந்த கடத்தல்கள் இருப்பது உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமற்ற விடயமாக கருதப்படுகிறது. இதற்கான காரணம் அந்த போதைப் பொருளோ அல்லது தங்கங்களோ இலங்கையில் அதிக விலைக்கு விற்கக்கூடியதாக இருப்பதற்கு காரணத்தினாலும் பலர் பிற நாடுகளில் இருந்து வந்து பலர் அந்த போதைப் பொருள்களை பெற்று வேறு நாடுகளுக்கு கடத்துவதாகவும் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அவர்கள், அதாவது உல்லாச பிரயாணிகளாகவோ வியாபாரிகளாகவோ மாணவர்களாகவோ அல்லது உறவினர்களாகவோ என்ற போர்வையிலே வந்து இந்த போதை வஸ்து கடத்தல்கள், தங்கம் கடத்தல்களில் ஈடுபடுவதாக அறியக்கூடிய வட்டாரங்கள் கூறுகின்றன. பிற நாடுகளிலிருந்து, துபாயிலிருந்தோ அல்லது சிங்கப்பூரிலிருந்தோ தங்க கட்டிகள் கூட கடத்தப்பட்டு வந்து யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டு யாழ்ப்பாணத்தின் ஊடாக இந்தியாவுக்கு கடத்தப்படுவதாகவும் அங்கே பல கிலோ எடையுள்ள தங்க கட்டிகள் கடற்கரையிலே பிடிபட்டதாகவும் நாங்கள் அறியக்கூடியதாக ஒரு சில தகவல்கள் இருக்கின்றன. இருந்தாலும் கூட தொடர்ந்தும் இப்படி தொடர்ந்தும் இந்த கடத்தல்கள், இந்த போதை வஸ்துக்கள் விமான நிலையத்திலே பிடிபடுகின்ற விடயம் நிச்சயமாக ஆரோக்கியமற்ற விடயமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இப்பொழுது இலங்கைக்கு வருகின்ற உல்லாச பிரயாணிகளாக இருக்கின்றவர்களையோ அல்லது அங்கே வருகின்ற உறவினர்கள் வியாபாரிகளையோ மிகவும் துல்லியமாக கவனித்து அவர்களை கூட துப்பு துலக்குகின்ற அளவிற்கு இந்த அரச புலனாய்வுத்துறை இயங்கிக் கொண்டு இருப்பதாகவும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இருந்தும் தொடர்ந்தும் இப்படியான கடத்தல்கள் இலங்கையிலே நடைபெற்று கொண்டிருப்பது இலங்கை அரசாங்கத்தில், அதாவது பாதுகாப்பு துறையில் இருக்கின்ற அந்த துவாரத்தை, அந்த ஓட்டையை காட்டுவது, அதாவது துவாரத்தை சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. அதற்காக அவர்கள் தங்களால் முடிந்தவரை மேலும் மேலும் அதற்கான அடுத்த அடுத்த என்னென்ன அடி எடுத்து வைக்க வேண்டுமோ அப்படியான அடி வைத்து முடிந்தவரை இந்த போதை வஸ்து கடத்தலோ அல்லது தங்க கடத்தலோ அல்லது வேறும் இலங்கையிலே அதிக விளைவிக்கக்கூடிய குறிப்பிட்ட அளவுக்கு கொண்டு வரக்கூடிய பொருட்களை கடத்துவதோ மட்டுப்படுத்தப்படும் என்று உத்தரவாதம் கூறியதாக, உத்தரவாதம் செய்துள்ளதாக ஒரு சில கொழும்பு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் இப்படியான கடத்தல்களை தடுப்பதற்கு நிச்சயமாக மக்களும் உதவி செய்ய வேண்டும். அதே வேளையிலே துப்பு துலக்குகின்ற அல்லது சுங்கவரி திணைக்களத்திலே இந்த கடத்தலை பிடிக்கின்ற அதிகாரிகள் மாத்திரமல்ல, அங்கே வேலை செய்கின்ற அனைவரும் உதவி செய்ய வேண்டும் என்று புலனாய்வுத்துறை கேட்டுக்கொள்கிறது என்ற தகவலும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான சேவைகளோடும் சேவை செய்திகளோடும் உங்களை சந்திக்கின்றோம். மீண்டும் இன்னொரு செய்தியோடு சந்திப்போம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனல் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைப்பதற்கு எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். இலங்கையன்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.